உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே Kailai K Govinth இன் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரணே தஞ்சம், தஞ்சம் தனம் ராமானுஜ தஞ்சம். சோடி கொடுத்த சொல்கடை கோதினாச்சியா ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவை நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை பற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். இன்றைக்கி நான் ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் அற்புதமான விஷயத்தை சொல்லியிருக்கேன். ஒரு வீடு கட்டணும்னா vastu கன்சல்ட் தேவையானா நிச்சயமாக தேவை. வீடு கட்டும் பொழுதே நல்லா டிராயிங் போட்டு மனை வாங்கும் பொழுது நல்ல மனையாக பார்த்து வாங்கி வீடு செமையாக கட்டி வீடு சதுரம் சிவமாக கட்டி சிறுக கட்டி பெருக வாழ்கிற வாழ்க்கை தான் அற்புதமான வாழ்க்கை. வீடை வந்து நான்கு திசைகளும் அடைச்சி வீடை கட்டிட்டு நாளைக்கு காற்று வரல, கரண்ட்டு வரல, காசு வரல, மன உளைச்சலாக போச்சு அப்படின்னு உடைக்கிறப்ப கஷ்டப்படுறத விட ஆரம்ப கட்ட காலத்தில் நிச்சயமாக vastu கன்சல்ட்டை வச்சு டிராயிங் போட்டு நல்லா கட்டுங்க. நான் சொல்கிறது உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். படுத்தா நிம்மதியாக தூங்கணும், நிறைவான வாழ்க்கை வாழணும், மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும்னா நிச்சயமாக வாஸ்துப்படி வீடு கட்டுங்க. அது vastu வந்து ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒன்று தான். மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே நிச்சயமாக பஞ்சபூதங்களுக்கு கட்டுப்பட்டது தான். அது மதத்தால் பிரிஞ்சிருந்தாலும் சரி, மொழியால் பிரிஞ்சிருந்தாலும் சரி, நம்ம வாழ்கிற நாட்களில் நல்ல காற்றோட்டத்தோடு வாழும் பொழுது நம்ம வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்குன்னு சொல்கிறேன். நம்ம முன்னோர்கள் வாழ்கிறப்ப காற்றோட்டத்தோடு வாழ்ந்தாங்க, வாழ்க்கை அற்புதமாக இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம காற்றோட்டம் இல்லாமல் பக்கத்து பக்கத்து வீடை கட்டிக்கிட்டு ஒட்டி வாழ்கிற வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் நம்ம என்ன வீட்டில் தவறு பண்ணுறோமோ அந்த தவறை நம்ம உடம்புல ஏற்படுத்திடும். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயம் லேடிஸ் பர்ஸு. இந்த லேடிஸ் பர்ஸ் வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். அதாவது தொண்ணூற்றி நாலு எட்நூற்றி எழுபது அறுபத்தாறு அறுபத்தி ஆறு எட்நூற்றி அறுபத்தஞ்சு என் பொண்ணு நம்பரு.
எட்நூத்தி அறுபத்தஞ்சு.
நிச்சயமாக கால் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விளக்கு விளக்கு நல்லா பார்த்தீங்கன்னா தட்டு முக்காலி இது நல்லா இருக்கும். விளக்கு நல்லா நல்லா நீங்கள் நிச்சயமாக சொல்கிறேன், விளக்கு வந்து சூப்பராக வெயிட்டாக இருக்கும். அப்போ தொண்ணூற்றி நாலு எட்நூற்றி எழுபது அறுபத்தாறு எட்நூற்றி அறுபத்தஞ்சுங்கிற என்னோடய பொண்ணு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் வந்து இந்த விளக்கு கரும்பு வச்ச காமாட்சி, இந்த இது முன் சைடு கரும்பு வச்ச காமாட்சி நல்லா பார்த்தீங்கன்னா, பின் சைடு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கஜலட்சுமி இருப்பாங்க. எல்லார் வீட்லேயும் இந்த கஜலட்சுமி தான் இருக்குமே ஒழிய நிச்சயமாக இது மாதிரி இருக்காது. நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் உங்கள் வாழ்க்கையில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய விஷயத்தில் நம்ம பார்க்குறதுல இங்கே மர அலக்கு, நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தில் மர அலக்கு மர அலக்கு நிச்சயமாக உங்கள் பூஜை அறையில் இருக்கணும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் நெல் வச்சுருந்தாங்க. அப்போ இந்த மர அலக்கில் வந்து நீங்கள் அழகாக நெல் கொட்டி வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, என் வீட்டில் வச்சுருக்கேன், நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுக்குங்க. இது நிச்சயமாக வச்சுருக்கணும். ஒவ்வொருத்தருடைய வீட்லேயும் மர அலக்கு இருக்கணும். அப்போ மர அலக்கு இருந்தால் வெறும் அலக்கா வைப்பீங்களா? அதில் நெல்லை கொட்டிடுவீங்க. அப்போ நம்ம வீட்டில் நெல் தானியம் இருக்கணும். தானியம் எப்பொழுதுமே நம்ம முன்னோர்கள்லாம் நம்ம வீட்டில் எல்லாம் தானியம் வச்சுருந்தாங்க. நம்ம இன்றைக்கி எல்லா விஷயங்களையும் மறந்துட்டோம். அப்போ நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து மர அலக்கு வச்சுக்கோங்க.
வேணும் அப்படின்னா தொண்ணூற்றி நாலு எட்நூற்றி எழுபது அறுபத்தாறு எட்நூற்றி அறுபத்தஞ்சு அப்படிங்கிற என்னோடய பொண்ணு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக அவங்க எல்லாம் ரிப்ளை பண்ணுவாங்க. அதே மாதிரி டிராயிங் போடணும் சார், நான் வந்து வாஸ்துப்படி டிராயிங் போடணும் பக்காவா அப்படின்னா வீடு சதுரம் சபகம், வீட்டுக்குள்ளே சதுரம் சபகம் கட்டினா நிச்சயமாக டிராயிங் போட்டு தரேன். அதாவது நீங்கள் கால் பண்ண வேண்டிய number seven three three nine one two four double two four. அது என்னோட number seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. நான் முழுக்க முழுக்க உண்மையை சொல்கிறேன். இப்போ நம்ம உண்மை பேசுகிறதுக்கே சத்தியம் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் சத்தியம் வந்து பொய் வந்து சத்தியத்தை தோக்கடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மை தான் ஜெயிக்கும். நம்ம வாழ்க்கையில் வாழ்கிற நாள் கொஞ்ச நாளில் நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நம்ம வாழ்க்கையை இருபத்தி நாலு மணி நேரமாக இருக்குது. என் நண்பர் சொன்ன விஷயந்தான், என்னுடைய கோபி எனக்கு எனக்கு சொன்ன விஷயத்தை தான் நான் பிரிக்க போகிறேன். என்ன வாழ்க்கையில் மா மூணு இருபத்தி நாலு மணி நேரத்தை மூணாக பிரிச்சுங்க, எட்டு எட்டாக பிரிச்சுங்க வாழ்க்கையை. அந்த எட்டு எட்டாக பிரிச்சுக்கிற வாழ்க்கையில் உன் போனுங்க ஒரு எட்டு மணி நேரம் நல்லா தூங்குங்க நிம்மதியாக. உங்கள் வாழ்க்கையில் மூணு எட்டாக பிரிச்சுக்குங்க. அதில் முதல் எட்டு மணி நேரம் நல்லா தூங்குங்க. ஒரு மனிதன் எவ்வளோக்கு எவ்வளோ தூங்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விஷயம். அதாவது எட்டு ப்ளஸ் எட்டு ப்ளஸ் எட்டு விதியை பின்பற்றுங்க. அந்த இருபத்தி மணி நாலு மணி நேரத்தை உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்க. நான் சொல்கிறது, நான் வந்து பரிகாரம் பண்ணுங்கெல்லாம் சொல்லலை. அந்த நம்மளுடைய நேரத்தை, நம்ம இறைவன் கொடுத்த வரத்தை, அந்த கடினமான நேரத்தை எட்டு எட்டாக பிரிச்சுக்குங்க. எட்டு ப்ளஸ் எட்டு ப்ளஸ் எட்டு வாழ்க்கை சூப்பர். முதல் எட்டு நல்லா நிம்மதியாக தூங்குங்க. நான் சொல்கிறேன், நல்லா தூங்குங்க முதல்ல. சார் என்ன சார் கையில சார் முதல்ல எட்டு மணி நேரம் தூங்க சொல்கிறீங்களே சார். நீங்கள் நல்லா முதல்ல தூங்குனாதான் அடுத்த நாள் காத்தால நல்லா உழைப்பீங்க. அடுத்த எட்டு மணி நேரம் நல்லா உழைப்பீங்க. இப்படி இப்படின்னு சொல்லலாம். முதல் எட்டு மணி நேரம் கடின உழைப்பு அப்படி வச்சுக்குவோம். எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். எட்டா நீங்கள் மூணாக பிரிச்சுக்கிறீங்க. முதல் எட்டு நல்லா தூக்கம், ரெண்டாவது எட்டு நல்ல கடின உழைப்பு, நல்லா உழைங்க, செம்மையாக உழைங்க. அந்த உழைக்கிற நேரத்தை குறைக்காதீங்க, அதிகப்படுத்தலாம். தூங்குற நேரத்தை குறைச்சிங்க, உழைக்கிற நேரத்தை அதிகப்படுத்துங்க. நிச்சயமாக தூக்கத்தையும் இது பண்ணாதீங்க. ரெண்டு எட்டு சொல்லிட்டேன் கையில சார். மூணாவது எட்டு என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மூணாவது எட்டை மூணாக பிரிச்சுக்குங்க. Three F three H three five. Sir three எஃப்னா என்ன சார் அப்படின்னா, த்ரீ எஃப் அப்படின்னா ஒன்று குடும்பம், உங்கள் குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்னொன்று உங்கள் நண்பர்கள், நண்பர்களோட ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்னொன்று நம்பிக்கையோடு இருங்க. இந்த மூணு தான் அந்த எட்டு மணி நேரத்தை மூணாக பிரிச்சுக்கணும். அந்த மூணாக பிரித்தா த்ரீ அந்த த்ரீ எஃப், அதான் ஃபேமிலின்னு வச்சுக்கலாம், குடும்பம், நண்பர்கள், நம்பிக்கை, இது மூணுமே அந்த த்ரீ எஃப். அடுத்தது த்ரீ ஹெச். த்ரீ ஹெச்னா என்ன சார்னா ஆரோக்கியம், சுத்தம், பொழுதுபோக்கு. அதை மூணாக பிரிச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா கேட்டுங்க. முதல் விஷயம் அதில் ஆரோக்கியமாக இருக்கணும், ரெண்டாவது சுத்தமாக இருக்கணும், மூணாவது பொழுதுபோக்கு. இந்த த்ரீ ஹெச் இது. அடுத்தது த்ரீ ஃபைவ் ஆன்மா, சேவை, அப்புறம் புன்னகை. ஞாபகம் வச்சுங்க. சரியான நேர மேலாண்மை ஞாபகம் வச்சுக்கோங்க. மன்னிப்பு, நன்றி. உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயமா இருந்தாலும் நன்றி சொல்ல கற்றுக்குங்க. எந்த விஷயமா கெட்ட விஷயம் எது நடந்தாலும் மன்னிக்க கற்றுக்குங்க. மன்னி மறப்போம், மன்னிப்போம். இதுதான் என்ன அர்த்தம் அப்படின்னா த்ரீ ஃபைவ். அந்த எட்டு மணி நேரத்தை மூணாக பிரிக்கிறேன். அந்த மூணில் முதல்ல த்ரீ எஃப் குடும்பம், நண்பர், நம்பிக்கை. ரெண்டாவது த்ரீ ஹெச் ஆரோக்கியம், சுத்தம், பொழுதுபோக்கு. அப்புறம் த்ரீ ஃபைவ் ஆன்மா, சேவை, புன்னகை, சரியான நேர மேலாண்மை, நன்றி. ப்ளஸ் என்ன தெரியுங்களா? மறப்போம், மன்னிப்போம். உங்கள் வாழ்க்கையை இப்படி நீங்கள் எட்டு எட்டாக பிரிச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன எட்டு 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 ப்ளஸ் எட்டு ப்ளஸ் எட்டு உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும் நிச்சயமானா நம்ம சொல்லக்கூடிய எளிமையான விஷயம். அப்போ நம்ம பரிகாரங்கள் பின்னாடி போகாமல் நம்ம வந்து காப்பர் கம்பியை போட்டுக்கிறது, வீட்டுக்குள்ளே வீடு கட்டுறது, இல்லை பெரிய லெவலில் பிரமிடு போட்டு பார்க்குறது, இதெல்லாம் சரியாக வேலை செய்யுமா சார் அப்படின்னா எதுவும் வேலை செய்யாது. நீங்கள் எட்டு மணி நேரம் நல்லா உழைக்கணும், கடின உழைப்பு, நல்லா எட்டு மணி நேரம் ஓய்வு எடுக்கணும். மீதி உள்ள எட்டு மணி நேரத்தை மூணாக பிரித்து த்ரீ என்ன பண்ணணும், three family, three F, three H, three five அப்படிங்கிற விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் வருகின்ற மங்களூர் போக போகிறோம். மங்களூரில் வந்து அதாவது ஹுக்கி சுப்பிரமணியா ப்ளஸ்ஸு அதாவது தர்மசாலா, அப்புறம் ஒரநாடு அன்னபூர்ணி, சிருங்கேரி சாரதாம்பாள், கொல்லூர் மூகாம்பிகை, உடுப்பி கிருஷ்ணர் கோயில், அப்புறம் காப்பு மாரியம்மன், அதுக்கப்புறம் மகாலட்சுமி டெம்பிள் போக போகிறோம். நிச்சயமாக வர்றவங்க கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக பத்திரமா கூப்பிட்டு போகிறேன், அற்புதமாக கூப்பிட்டு போகிறேன், ஆனந்தமாக கூப்பிட்டு போகிறேன். உங்களுக்கு டிராயிங் போடணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four. பக்காவாக டிராயிங் போடுறதுனா வீட்டுக்குள்ளே சதுர சமூகத்தை வைங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும் சொல்லி பரிகாரங்கள் பின்னாடி போகாமல் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய விஷயங்கள் பின்னாடி போங்க. தன்னம்பிக்கையோடு இருங்க. கடவுள் யாருன்னா பஞ்சபூதங்கள் தான் நமக்கு கடவுள். கடவுளை நம்புங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லி மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.